கோவையின் மிக முக்கிய சாலைகளில் ஒன்றான குனியமுத்தூர் பிரதான சாலை போதிய பாதுகாப்பு வசதிகள் இல்லாமலும் ஆக்கிரமிப்புகளாலும் விபத்துகளின் கூடாரமாக மாறி வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தினமும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் கடந்து செல்லும் இந்த சாலையில் அண்மை காலமாக சாலை விபத்துகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது.
இந்த ரோடு வந்து பாலக்காடு மெயின் ரோடு. இப்போ நம்ம டவுன் ஹாலுக்கு போகக்கூடிய அனைத்து வாகனங்களும் இந்த வழியாக தான் போயிட்டு வந்துட்டுருக்கு. ஆறு அஞ்சரை மணிக்கு மேலே ஆயிடுச்சுனாக்கா இங்கே வந்து காய்கறி கொண்டு போகிறது, கறி, மற்ற இதர பொருட்கள் பூரா வந்து கேரளாவுக்கு கொண்டு போகிறதுக்கு இதுதான் ரூட்டு. அத்தியாவசிய சாலையாக இதை எடுத்துக்கிறாங்க.
இந்த ரோட்டில் வந்து ஏகப்பட்ட Traffic ஆகுதுங்க. போக்குவரத்து ரொம்ப இடைஞ்சல். அதுவும் இல்லாமல் இந்த ரோட்டில் வந்து வண்டிகளை வந்து ரோட்லேயே நிப்பாட்டிக்கிறாங்க, இடைஞ்சல். வண்டி ஓவர்டேக் எடுக்க முடியாது. காலை டைமில் ரொம்ப ஃபுல் ரஷ்ஷாக இருக்குங்க. எந்த இதுவும் இல்லை, ஒரு சிக்னல் கிடையாது, ஒரு டிராஃபிக்கு வந்து கிளியர் போலீஸ்கார யாருமே எதுவும் பண்ணுறதில்ல. இதுலேருந்து நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா கோயம்புத்தூர் பிரிவு வரையும் ஓவர் Traffic தாங்க. இந்த ரோட்டு சிக்னல் எதுவுமே கிடையாதுங்க. உங்களுக்கு சிக்னலுங்கிற வந்து போட்டாலே வந்து உங்களுக்கு மைல்கல் ஒன்று தான் இருக்குது கோயம்புத்தூர் பிரிவில். இங்கே வேறு எதுவுமே கிடையாதுங்க. என்னங்கன்னா வண்டி நோட்டு பாட்டு தள்ளி வர்றப்போ ஆக்சிடென்ட் நிறைய நடக்குது.
நம்ம காலவாயிலையும் கூட அந்த கோகுலம் எஸ் டூ பஸ்ஸு இதாகி ஒரு ஒரு லேடி ஒன்று இறந்துருக்குறாங்க. இப்போது போன வாரம் ஆச்சுங்க. இந்த ரோடு கொஞ்சம் சரியான Traffic தான் ஆகுது, பயங்கர Traffic ஆகுது.
முந்தா நாள் நான் சாயந்தரம் ஒரு ஆக்சிடெண்ட்டு. அதான் இந்த பெட்ரோல் பங்கில் இந்த காற்று பிடிக்கிறவர் டீ கடைக்கு திரும்பி இருக்கார். ஒரு வண்டி ஓப்பன் பண்ணியிருக்காங்க, முட்டி கார்கார வந்து அடித்து இடுப்பு உடஞ்சிருச்சு. ஆஸ்பத்திரியில் தான் இருக்கான்.
குறிப்பாக அதிவேகமாக வரும் வாகனங்களால் பாதசாரிகள் சாலையை கடக்க முடியாமல் பெரும் அவதிக்குள்ளாகின்றனர். குறுகிய வளைவுகள் மற்றும் சந்திப்புகளில் முறையான எச்சரிக்கை பலகைகள் இல்லாததே இந்த விபத்துகளுக்கு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது.
கட் ரோடில் வந்து கரெக்டான ஒரு சீர்திருத்தம் இல்லை. அந்த இடத்துல Traffic பயங்கரமாக இருக்குது. ஏன்னா உள்ளேருந்து ஒரு பத்து வண்டி வந்தாலும் இந்த பக்கம் ஒரு அரை கிலோமீட்டருக்கு வண்டி வாகனங்கள் நின்று, அது வந்து ஒரு பெரிய இடைஞ்சல் தான். இதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக பண்ணாங்கன்னா கரெக்டாக நல்லாயிருக்கும்.
அப்புறம் இந்த கட்லையும் இங்கேயும் வந்தாலும் பயங்கர இந்த காலேஜ் பசங்கெல்லாம் வந்தாங்கன்னா இங்கேயும் இந்த கட்டில் ஆக்சிடென்ட் ஆகுது. ரெண்டு மூணு டைம் ஆயிருக்கு. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியும் ஆயிருக்குதுங்க. அதுக்கு மே நிறைய ஆகிட்டு தான் இருக்குது. இந்த கட் ரோட்லேயும் பயங்கரமாக ஆகிட்டு தான் இருக்குது. ரோடு கொஞ்சம் அகலப்படுத்தணும். அகலம் இல்லாமல் இருக்கிறதுனால பார்க்கிங் வசதி கொஞ்சம் ஓரமாக நிறுத்துகிற மாதிரி வந்து பாருங்கள். இங்கெல்லாம் அப்படியே நிறுத்தி திருப்பும் போதெல்லாம் சரியான Traffic ஆகுது.
இங்கே பக்கத்தில் கட் ரோடுகள் நிறைய இருக்குது. இந்த கட் ரோட்டில் இருக்கக்கூடிய உள்ளேருந்து வரக்கூடியவங்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை. அவங்களுக்கு எந்த விதத்துலையும் வழி போக்கு போகிறதுக்கு வழி கிடையாது. மெயினில் வர்றவங்க, கட் ரோட்டில் வர்றவங்க சல்லுன்னு வந்துடுறாங்க. லேடிஸு அதிகமாக வண்டி ஓட்டக்கூடிய காரணங்களால் இங்கே அதிகமான ஸ்பீடில் வர்றதுனால பிரச்சனைகள் இருக்குது. இந்த கட் ரோட்டில் இருக்கக்கூடிய இடத்துல ஸ்பீட் பிரேக்கு கண்டிப்பாக தேவை. இங்கேருந்து கோயம்புத்தூர் பிரிவு வரைக்கும் நிறைய தேவை இருக்குது. அதனால் அங்கே எவ்வளோ தூரம் இருக்குதோ அத்தனையிலையும் ஸ்பீட் பிரேக், பெரிய பெரிய ஸ்பீட் பிரேக் போட்டிங்கன்னா அதில் வந்து விபத்துகள் கொஞ்சம் கம்மியாகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையாக உள்ளது.
மேலும் சாலையின் இருபுறமும் உள்ள நடைபாதைகளை சில கடைகள் மற்றும் தள்ளுவண்டி வியாபாரிகள் ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர். இதனால் பொதுமக்கள் சாலையிலேயே நடக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுகின்றனர். இந்த ஆக்கிரமிப்புகள் போக்குவரத்து நெரிசலை உருவாக்குவதுடன் வாகன ஓட்டிகளின் கவனத்தை திசை திருப்பி விபத்துகளை ஏற்படுத்துகின்றன.
இந்த தள்ளுவண்டி கடை வந்து நிறைய அந்த பஸ் ஸ்டாப் பக்கத்தில் வச்சுருப்பாங்க. அதில் நிறைய தள்ளுவண்டி கடை இருக்குது. ஓரத்தில் நடு ரோட்டில் நிப்பாட்டி வியாபாரம் பண்ணுறது எல்லாம் ரொம்ப இதெல்லாம் நடக்குது. விபத்து இதெல்லாம் சாலை இதெல்லாம் கொஞ்சம் போக்குவரத்து கரெக்டாக இல்லை.
இந்த சைடில் வந்து வாகனங்கள் அதிகமாக போகிறதுக்கு குறுகிய ரோடு தான் இருக்குது. வாகனங்களை ரோட்டிலே நிறுத்திடுறாங்க. வியாபாரிகளும் இருக்கிறதுனால அவங்களுடைய இதுவும் வந்து கொஞ்சம் ஓரமாக ஒதுக்கி போட சொல்லியிருக்கலாம். இப்போ அவங்களோட வியாபாரத்தை நம்ம கெடுக்க விரும்பலை. அவங்கள வந்து கொஞ்சம் ஓரமாக ஒதுக்கி போட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதையும் கொஞ்சம் கவனிக்கணும்.
சிங்கிள் ரோடாக இருந்தது. ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து சிங்கிள் ரோடாக தான் இருந்ததுங்க. அதுக்கப்புறம் இப்போ வரும்போது டபுள் ரோடாக கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ வாகனம் வந்து அதிகமாக அதிகமாக உங்களுக்கு வந்து ரோடு பத்த பத்த மாட்டேங்குது. அதான் காரணங்க. ரோடு பத்தாத காரணத்தினால தான் பயங்கர Traffic. இன்னி பாருங்க, இன்னும் ஏழு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான Traffic ஆகிக்குது.
குறிப்பாக பொதுமக்கள் அதிகம் கூடும் பள்ளி, கல்லூரி மற்றும் மருத்துவமனை பகுதிகளில் கூட முறையான ஸ்பீட் பிரேக்கர் அமைக்கப்படவில்லை என்பது பொதுமக்களின் நீண்ட நாள் புகாராக உள்ளது.
இங்கே வந்து என்னென்னா இது இப்போ ரோடு வந்து இன்னும் கொஞ்சம் அகலப்படுத்தணும், விரிவுபடுத்தணும். ஸ்கூல் டைமில் வந்து கரெக்டான ஆளை நிற்க வச்சு அந்த குழந்தைகளுக்கு வந்து கரெக்டான பாதுகாப்பு கொடுக்கணும். கொஞ்சம் ஸ்பீட் பிரேக் வேணும். அதில் வந்து அந்த வெள்ளைக்கோடு வந்து சீக்கிரம் அழிஞ்சு போயிடுது. அது வந்து கரெக்டாக அந்த நெடுஞ்சாலைத்துறையோ இல்லை அதுக்கு உண்டான டிபார்ட்மெண்ட்டோ கரெக்டாக அதை பண்ணணும்.
ஸ்பீடு பிரேக் ரெண்டெண்ணம் இருக்குது, இது உருப்படி இல்லை. ஏன்னா வந்தாலே ஸ்பீடாக வந்து ஏறி வருவாங்க. இதை பெயிண்ட் அடிக்கவே நாங்கள் கெஞ்சி கூத்தாடி பெயிண்ட் சொந்த காசுல அடித்தோம். சுண்ணாம்பு இடத்துல வந்து ஊற்றி ஏன் கேட்குறீங்க?
வேகத்தடைகள் இல்லாததால் இரவு நேரங்களில் வாகனங்கள் அசுர வேகத்தில் செல்வதாகவும் இது குடியிருப்போர் மத்தியில் மிகுந்த அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக தலையிட்டு ஆக்கிரமிப்புகளை அகற்றவும், சாலையை விரிவாக்கம் செய்யவும், முக்கிய சந்திப்புகளில் வேகத்தடைகளை அமைக்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.